அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. வாழ்க நலமுடன். தனிமனித ஆரோக்கியம் உலக ஆரோக்கியம், தனிமனித அமைதி உலக அமைதியாக அமைய உடலை பாதுகாப்போம், வளமாக நலமாக வாழ்வோம். இன்றைய பிரபஞ்சத்தினுடைய நன்றியாக ஓமத்தை பற்றி சிந்திக்கிறோம். ஓமம் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பல செயல்பாடுகளுக்கு, செரிமானத்தின் முக்கியமாக செரிமான செயல்பாடுகளுக்கு மிக மிக உதவியாக இருக்கிறது. இந்த ஓமத்தில் இருக்கக்கூடிய நொதியானது நம்முடைய இரைப்பையோடு சேர்ந்து இரைப்பையிலே வேதிவினை மாற்றம் செய்து உணவுகளை செரிப்பதற்கான சாறுகளை வெளியிடுவதற்கு இது உதவுகிறது. வயிறு உப்புசத்தை தடுக்கிறது, வாயு மற்றும் துர்நாற்றத்தை தடுக்கிறது, ஜலதோஷத்திற்கு சிகிச்சை அளிக்க இந்த ஓமம் பயன்படுகிறது. நம்முடைய ஓமம் சளியை வெளியேற்றுவதற்கு, ஓமம் மூலம் நாசி அடைப்பை குணப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஓமம் ஜலதோஷத்தின் மீது சாப்பிடுவதற்கு ஏற்ற ஒரு பொருளாக இருக்கிறது. இதோடு மட்டுமில்லாமல் நம்முடைய மூச்சு குழாய் அழற்சி, ஆஸ்துமா போன்ற சுவாச நோய்களை விரட்டுகிறது. இருமலுக்கும் ஜலதோஷத்திற்கும் பயன்படுகிறது. இதனால் வயிற்று வலியை போக்குவதற்காகவும் இது பயன்படுகிறது. அதே போல் மிளகு அப்படின்னு பார்த்துட்டோம்னாக்கா, மிளகு எவ்வளவோ பயன் இருந்தாலும் தினசரி நம்முடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிலவற்றை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மிளகில் அடங்கியுள்ள சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ் ச சத்துக்கள், தயமின், ரிபோப்ளோவின், நியாசின் பொதில் முதலிய உயிர் சத்துக்கள் இருக்கின்றன இந்த மிளகில். ஆக இந்த மிளகினை நாம் பயன்படுத்துகிற போது பசியின்மையை சரி செய்து கொள்ளலாம், செரியாமையை சரி செய்து கொள்ளலாம். ஜலதோஷம் வந்தால் இருமலை போக்குவதற்கு இதை பயன்படுத்தலாம். உடல் சூட்டினால் வரும் இருமலை கட்டுப்படுத்த பயன்படுத்தலாம். உடல் நச்சுத்தன்மை நீங்க, விஷத்தை நச்சுக்கள் நீக்க இவற்றை பயன்படுத்தப்படுகிறது. பூரான் கடிக்கு வெற்றிலை சாறு நூற்றி எட்டு மிளகுடன் முப்பத்தைந்து கிராம் சேர்த்து ஒரு நாள் முழுவதும் ஊற வைத்து பின் ஊறிய மிளகை உலர்த்தி பொடி செய்து பீங்கான் பாத்திரத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த பொடியை இருவேளை விரலளவு வெந்நீரில் எடுத்து பூரான்கடி விஷம் உடலில் நீங்கும். ஆக பத்தியம் உப்பு நிலி நீக்கல். பத்தியமாக வேண்டுவது உப்பும் புளியும் நீக்கல் வேண்டும். புழுவெட்டு குணமாகும். மிளகு, வெங்காயம், உப்பு அரைத்து புழுவெட்டு உள்ள இடத்தில் பூசி வர முடி முளைக்கும். புண் ஏற்பட்டால் எள் எண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் பூசி வர புண் ஆறிவிடும். மிளகு ரசம் தினமும் உணவில் சேர்த்து கொண்டால் வயிற்று உபாதைகள், சுவாச நோய்கள் வராமல் பாதுகாக்கும். மூளையின் செயல்பாடுகள் அதிகரிக்கச் செய்யும். ஞாபக மறதி, உடல் சோம்பல், சளி தொந்தரவுகள். மிளகு பொடியை தேனுடன் கலந்து இருவேளை எடுத்து வர ஞாபக மறதி, உடல் சோம்பல், சளி தொல்லைகள் ஆகியவற்றை நீக்கும். ஆக இந்த மிளகும் சோம்பும் சிறிதான இருந்தாலும் அதனுடைய பலன் இறையளவுக்கு விரிந்திருக்கிறது. இன்னும் எத்தனையோ இருக்கின்றது. நாம் சிந்தனைக்காக சிறிதாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இந்த பிரபஞ்சத்தினுடைய இறைவனே அனைத்துமாக தன்மாற்றம் இருக்கிறார் என்பதை உணர்ந்து இந்த மிளகும் இறைவனே, இந்த ஓமமும் இறைவனே என்ற நிலையில் நாம் உயிர்களுக்கெல்லாம் பயன்பட்டு உயிர்களுடைய ஆரோக்கியத்திற்கு வழிவகுப்பதனால பிரபஞ்ச இறைநிலைக்கு ஓமமாக இருக்கின்ற பிரபஞ்ச இறைநிலைக்கு நன்றி நன்றி, ஓமத்திற்கு நன்றி நன்றி நன்றி, மிளகுக்கும் பிரபஞ்ச பரிபூர்ண நன்றி நன்றி நன்றி. இதை கேட்டு பயனடைகின்ற அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் பிரபஞ்சத்தினுடைய பரிபூர்ண நன்றி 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 என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். குருகாந்த ஈசாய சச்சிதானந்த சிவம்.